அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு Kathayee Amman பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு சனி பெயர்ச்சி வரும்பொழுதும் மக்களுக்கு ஒரு பரபரப்பு தொத்திக்குது. ஐயோ, இந்த சனி பெயர்ச்சி நம்மளை என்ன பண்ணுமா, அந்த சனி பெயர்ச்சி வருது நமக்கு நல்லதை கொடுக்குமா, இல்லை கெடுதலை கொடுக்குமா, தீங்கிழைக்குமா, கஷ்டத்தை கொடுக்குமா, இப்படி நிறைய விஷயங்கள் சனி பெயர்ச்சியில் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிடுறோம் வந்ததுனாவே. இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு வீட்டில் வரும்பொழுதும் என்னென்ன சனியாக அவர் வராரு, எந்த மாதிரி அவர் அங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். பொதுவாகவே சனி பகவான் வந்து கெட்ட கிரகம், முழுக்க முழுக்க கெட்ட கிரகம் அப்படின்னா இல்லை. ஏன்னா அவர் நீதிமான் அப்படிங்கிற ஒரு பொறுப்பையும் ஏற்று அவர் தான் இந்த உலக மக்களுக்கான நன்மை தீமை இதற்கெல்லாம் நீதி தரவராக இருக்கிறார். அப்போ ஒரு நீதிமான் தவறளிப்பாரா, நீதிமான் கொடூரமானவராக இருப்பாரா, நீதிமான் முட்டாளாக இருப்பாரா, கொடியவனாக இருப்பாரானா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நாம் என்ன குற்றங்கள் செஞ்சோமோ அதுக்கு தகுந்தாற்போல் அவர் நம்மளுடைய வாழ்க்கையை இயக்குவார். அதனால தான் அவருக்கு பேர் நீதிமான். அதனால் நாம் செஞ்ச பாவங்கள், நாம் செஞ்ச புண்ணியங்கள் இதற்கான கணக்கை அவர் சரிபார்த்து நமக்கான நன்மைகளை தருவது தான் சனி பகவானுடைய வேலை. அவர் யாரையும் போய் வேணும்னே வாலண்டியராக போய் யாரையும் கெடுக்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய புண்ணிய கணக்குகளுக்கு தகுந்தாற்போல் நமக்கான நன்மைகளையும் தீமைகளையும் அவர் செய்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு இடங்களுக்குள்ளும் சனி பகவான் பெயர்ச்சியாகி வரும் பொழுது அந்த இடங்களுக்கு என்னென்ன பெயர் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக இது ராசிக்கு தான் கணக்கில் வரும், லக்கணத்துக்கு கணக்கில் வராது. 12 வகையாக சனி பகவான் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் வரும் பொழுதும் 12 வகையான சனியாக வராரு. இது வந்து ஒவ்வொரு முறை சனி பெயர்ச்சி வரும் பொழுது உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறாரு, அவர் என்ன சனியாக வராரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு உதவக்கூடிய விஷயமா கூட இருக்கும். இதை நோட் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கறது லாபச்சனி. உங்களுடைய ராசியிலிருந்து எண்ணி வந்தோம்னா 11ஆம் இடமுள்ள சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள் லாபச்சனி அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ லாபச்சனியாக சனி பகவான் வரும் பொழுது பெரிய அளவில் லாபத்தை கொடுத்துருவாரா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. அப்போது லாபச்சனி அப்படின்னு 11ஆம் இடத்துல வந்து அமரும் பொழுது அவர் என்னென்ன நற்பலன்களை உங்களுக்கு தர காத்திருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். 11ல் இங்கே வந்து அமரும் பொழுதே பொதுவாக உங்களுக்கு வருகின்ற லாபத்தில் ஒரு மந்தத்தனத்தை கொடுத்துறாரு அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா அவர் மிக சுலோவான கிரகம்தான், மிக மெதுவாக போகக்கூடிய ஒரு கிரகம்தான். அப்போ உங்களுடைய லாபத்தில் பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்காது. இப்போ 10 ரூபா லாபம் வந்துட்டு இருக்குன்னா அதில் ஒரு 7 ரூபாய் 8 ரூபாய் லாபம் வர அளவுக்கு தான் உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் அதுக்கு தகுந்தாற் போல தான் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் திட்டமிட்டுக்கணும். செலவினங்களை குறைச்சிக்கணும். பொதுவாகவே சனி பகவான் 11ஆம் இடங்களில் வரும் பொழுது உங்களுடைய செலவினங்களை குறைச்சிக்கிறது தான் சிறப்பான விஷயம். ஏன்னா அவர் அடுத்ததாக பார்க்கக்கூடியது தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்களுடைய ராசியவே பார்ப்பார். ராசியவே பார்க்கறது அவ்வளோ ஒன்றும் சிறப்பான விஷயங்கள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கான மனக்கலக்கத்தையும் மனக்குழப்பத்தையும் கண்டிப்பாக கொடுத்துருவார். ஏன்னா மூன்றாம் பார்வைக்கு அவ்வளோ பவர் அதிகம் அப்படிங்கிறதுனால பொதுவாக இந்த இடங்களில் நீங்கள் திட்டமிடுறதில் தெளிவாக இருக்கணும். உங்களுடைய மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக இருக்கணும். மனசை போட்டு பெருசாக குழப்பிக்க கூடாது. மனசை போட்டு பெருசாக குழப்பிட்டீங்கன்னாவே பெரிய சிக்கலையும் சிரமத்தையும் கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இங்கே இவருக்கு வலு கம்மி தானே. ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த இடத்த வந்து பெருசாக கெடுக்கிறது இல்லை அப்படிங்கலாம். அதனால் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பெரிய அளவில் நீங்கள் கவலைப்பட்டுக்க தேவையில்லை. ஒரு நல்ல முன்னேற்றங்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் காதல் விருப்பம் இப்படி ஏதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்தீங்கனாலும் ஓரளவுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துறாரு 11ல் இருக்கிற சனி பகவான் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சிக்கல் சிரமங்கள் இருந்தால் அதையும் தீர்த்து வச்சிட்றாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் பார்வை பெரிய அளவில் கஷ்டங்களை கொடுக்கறதில்ல அப்படிங்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துடும். குடும்ப முன்னேற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு நற்பலன்களை கொடுத்துறாரு அப்படிங்களாம். அடுத்ததாக தன்னுடைய 10ஆம் பார்வையால் 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது என்னெல்லாம் நடக்கும்? இங்கே கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, கண்டிப்பாக அதை கெடுக்கும். அப்போ கடன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு அடைபடும் அப்படிங்கிறனால இந்த பார்வைக்கு ஒரு நல்ல அமைப்புகளை தான் 11ஆம் இடத்துல இருந்து பார்க்கும்போது ஏற்படுத்தி கொடுக்குது. இவ்வளவு நாள் நீங்கள் பட்டு வந்த கடனெல்லாம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருது. ஆனால் இருந்தாலும் வண்டி வாகனங்களில் போகும்போது கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருந்திருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு கண்டங்களையும் அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துறாரு. ஒரு பக்கம் தீக்கிறாரு அப்படின்னாலும் கூட அந்த பிரச்சனையை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். லாபச்சனியாக 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் என்ன பரிகார முறைகள் செஞ்சால் நல்லாயிருக்கும், என்ன கடவுளை வழிபட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக அவர் 11ஆம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசியை பார்ப்பார், உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்ப்பார், அடுத்ததாக பார்த்தோம்னா 8ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ 8 கடன், ராசிங்கிறது நீங்கள், 11ங்கிறது லாபம், 5ங்கிறது குலதெய்வம். அப்போ குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சரியாக இருக்கும். 8ஆம் இடம் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கறதுனால கடன் நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய கடன் நிவர்த்தி குரு பகவானை போய் பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வர்றது நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா ராசிவே பார்க்கறதுனால நீங்கள் மனதளவில் பாதிக்கப்படாமல் மனதை தெளிவாக வைத்துக்கொள்வது பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இதை மூணையும் நீங்கள் சிறப்பாகவே செஞ்சீங்கன்னா உங்களுடைய கடன் கஷ்ட நஷ்டங்கள் தீரக்கூடிய காலங்கள் தான் இந்த 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. பொதுவாக சனி பகவானுக்கும் குலதெய்வத்துக்கும் ரொம்ப நெருங்கின ஒரு ஈர்ப்பு இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடை கண்டிப்பாக நீங்கள் சிறப்பாக பண்ணிட்டு வர்றது தான் சிறப்பாக இருக்கும்.